Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இரண்டாம் வீட்டில் புதன், கல்வி ஸ்தானத்தில் புதன், கல்வி நன்றாக வரும். இப்படி சொல்லலாமா? புதன் வித்யாகாரகன், கல்விக்கு அதிபதி. புதன் பேச்சுக்கு அதிபதி. இந்த இரண்டுக்கும் சொந்தமான இடம் இரண்டாம் இடம். அந்த இடத்தில் இவன் இருந்தால் நல்லது தானே. கெட்டது நடக்குமா? கெட்டதும் நடக்கும், நல்லது நடக்கும். இடத்தை பொறுத்து, லக்கணத்தை பொறுத்து. ஏன் பாருங்கள், ஒருவருக்கு சிம்ம லக்கணம், இரண்டில் புதன், கல்வி வருமா? வரும். பேச்சு எப்படி? அருமையாக பேசுவார். பேசி காரியத்தை சாதிக்க வல்லவர் அவர், உறுதியாக சொல்லலாம். பற்றாக்குறைக்கு அங்கே புதன் உச்சம். சிம்மத்துக்கு இரண்டாம் இடம் கன்னி அல்லவா? கன்னியில் புதன் உச்சம். ஆக இரண்டில் புதன் இருந்தால் கல்வி பேச்சு நன்றாக வரும். சொல்லிவிடலாமா? சொல்லக்கூடாது. ஒருவருக்கு கடக லக்கணம், இரண்டில் புதன். அந்த புதன் யார்? விரையாதிபதி. விரையாதிபதி என்று சொன்னால் அவருக்கு கல்வியும் சரி, பேச்சினால் நடக்கும் காரியங்களும் சரி, சரிவர நடக்காதாம் சாஸ்திரம் சொல்லுகிறது. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே கொடுப்பதும் மழை என்று சொல்வது போல், ஒரு சில பேச்சுகள் நன்மையை செய்யும், ஒரு சில பேச்சுகள் தீமையை செய்யும். கடக லக்கணமாக இருந்து இரண்டில் புதன் இருந்து, இதில் சுபர் பார்வை, பாவர் பார்வை, அவன் ஏறிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. இதற்கு மட்டும் அர்த்தத்தை சொல்கிறேன். கடகம் லக்கணமாக இருந்து இரண்டில் புதன் இருந்தால் விரையாதிபதி இங்கே அமர்ந்திருக்கிறார். அவர்கள் அத்தனை பேரும் தனது பேச்சில் கவனம் செலுத்த வேண்டும்.
பேச்சின் மூலம் ஏதொன்றும் விளையாமல் இருப்பதற்காக தங்களை அவர்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். புறம் பேசக்கூடாது. ஆளில்லா நேரத்தில் தனது ஆராய்ச்சி பலனை சொல்லக்கூடாது அவரை பற்றி. இப்படியெல்லாம் மிக மிக கவனமாகத்தான் இருக்க வேண்டும். குறிப்பாக கடகலக்கணம் ஒருவருக்கு இருந்து இரண்டாம் இடத்தில் புதன் இருந்தால் அவன் விரயாதிபதி, விரயத்தை செய்ய காத்திருக்கிறான் என்று பொருள். அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஒருவருக்கு சிம்ம லக்கணம் இரண்டில் புதன், அவருக்கு இந்த நிர்பந்தம் இருக்காது, சுமூகமாக செல்லும், விதி கொண்டு செல்லும். ஆக இரண்டாம் இடத்தில் புதன் கல்வி பேச்சு நன்றாக இருக்கும் என்று எல்லோருக்கும் சொல்லிவிட முடியாது. அவர் என்ன லக்கணம் பெற்றிருக்கின்றார், இந்த புதன் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். சிம்மத்துக்கு இரண்டு பதினொன்றுக்கு உடையவன், தன மற்றும் லாபஸ்தானம், பேச்சு ஸ்தானம், உச்சம் வேறு, நன்றாக இருக்கும் சொல்லலாம். கடகலக்கணம் இரண்டாம் வீட்டில் புதன், சிம்மத்தில் புதன். அந்த புதன் யார்? விரயாதிபதி. விரயாதிபதி என்று சொன்னால் கெடுப்பவன். ஆக அவருக்கு நாம் இதுக்கு சொன்னது போல் உறுதியாக சொல்ல முடியாது. அவர் போதிய கவனம் செலுத்தி தன்னை தன் பேச்சால் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் காட்டும் ஒரு முயற்சி நன்முயற்சி. இந்த நன்முயற்சிக்கு நல்ல பலன் நாளை கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம் என்று காட்டுகிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்திற்கு இன்று நீங்கள் தலைமை ஏற்பீர்கள். உங்கள் தலைமையின் கீழ் பணிபுரிந்து அந்த பணி வெற்றியை கொடுக்கும்.
கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் எது போன்ற கஷ்டம் வரலாம், நாளைய தினம் எது போன்ற நன்மைகள் வரலாம் என்ற கணக்கை தெளிவாக நீங்கள் போடும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, தேவையானதை ஏற்றுக்கொண்டு தேவை இல்லாததை விலக்கி அதன் பிறகு பணிபுரிந்து நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். புத்தி உள்ளவன் பலவான், நீங்கள் பலவான். கன்னிராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆற்றும் உங்கள் செயல்களில் உங்களது திறமை தெரிகிறது மற்றும் நேர்மையும் தெரிகிறது. இன்று உங்களுக்கு வரவு மட்டுமல்ல, புகழும் வரும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு தத்துவ குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். எப்படி செய்வது, எதை செய்யக்கூடாது, எங்கிருந்து ஆரம்பிப்பது என்பதிலெல்லாம் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு நேரிடும். கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களிடம் புதுமைகள் காணப்படுகிறது. பேச்சில் புதுமை, செயலில் புதுமை. இந்த புதுமையால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்றால் நல்லது நடக்கும். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களது ஒரு சில நற்செயல்களால் ஒரு நல்ல பெயரை நீங்கள் எடுக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, தேவையற்ற சில தலையீடுகளின் காரணமாக உங்களது செயல்களில் ஒரு தடை ஏற்படுத்தப்பட்டு தேவையில்லா சில நஷ்டங்களை இன்று நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். கவனம்.
கும்பராசி அன்பர்களே, பேச்சாகட்டும், கௌரவமான நடத்தையாகட்டும், இன்று உங்களுக்கு நல்ல பெயரை சம்பாதித்து கொடுக்கிறது. இருக்கும் இடத்தில் ஒருபடி உயர்வினை பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, தேர்வில் வெற்றி. பரீட்சையோ பரீட்சை போல் வேறு ஏதேனும் ஒன்றோ அவைகளில் இன்று நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்கள். அதனால் நல்லது நாளை நடக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.